Hello friends, welcome to my channel. வெண்டைக்காயில் நம்ம நிறையா விதவிதமான ரெசிபிஸ் ட்ரை பண்ணியிருப்போங்க. காரக்குழம்பு, சாம்பார், வறுவல், வெண்டைக்காய் சிக்ஸ்டி ஃபைவ் பொரியல்னு நிறையா செஞ்சுருப்போம். ஒரு டைம் வெண்டைக்காயில் இந்த மாதிரி ஆந்திரா ஸ்டைலில் செஞ்சு பாருங்கள். வெள்ளை சாதத்தோட நெய் விட்டோ நல்லெண்ணெய் விட்டோ சாப்பிட்டிங்கன்னா அவ்வளோ அட்டகாசமாக இருக்குங்க. நம்ம எப்பயும் சாப்பிட்ற சாம்பார் புளிக்குழம்புலேருந்து ரொம்ப வித்தியாசமாக சாப்பிட்றக்கும் அருமையாக இருக்கும். வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஸ்டவ்வில் ஒரு பேன் வச்சுருக்கேங்க. பேன் நல்லா சூடானதுக்கப்புறமா அதில் ரெண்டு ஸ்பூன்லேருந்து மூணு ஸ்பூன் அளவுக்கு பச்சை வேர்க்கடலை சேர்த்துருக்கிறேன். இது ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷத்துக்கிட்ட மீடியம் ஃப்ளேமில் வச்சு தோல் பிரிஞ்சு வர அளவுக்கு நல்லா வறுத்து எடுத்துக்கணும். வேர்க்கடலை நல்லா வறுப்பட்டு இந்த மாதிரி தோல் பிரிஞ்சு வர ஆரம்பிச்சதுக்கப்புறமா இது ஒரு பிளேட்டில் மாற்றி ஆற வச்சுட்டு தோல் நீக்கி எடுத்து வச்சுக்கலாங்க. அடுத்ததான் அதே பேனில் ஒரு ஸ்பூன்லேருந்து ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் உங்கள் விருப்பத்துக்கு தகுந்த அளவுக்கு சேர்த்துக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறமா நூறு கிராம் அளவுக்கு நல்லா பிஞ்சு வெண்டைக்காயை எடுத்துகிட்டு நான் காமிச்சிருக்கிற அளவுக்கு கட் பண்ணிக்கணும். ரொம்ப பொடியாக கட் பண்ணிடாதீங்க. இந்த அளவுக்கு கட் பண்ணோம்னா போதும். இந்த வெண்டைக்காயோட பச்சை மணம் மாறி நல்லா வறுப்பட்ட மணம் வரணும். அதே மாதிரி கருகிடக்கூடாதுங்க. நல்லா தோல் சுருங்கி செவக்க வறுத்து எடுத்துக்கணும். அந்த அளவுக்கு நல்லா வறுத்து எடுத்தால் தான் நல்லா சுவையாக இருக்கும். லைட்டாக கருகுனா கூட அந்த சுவை மாறிடும், லைட்டாக கசப்பு தன்மை வந்துடும். அதனால லோ ஃப்ளேமில் வச்சுக்கிட்டே ஒரு அஞ்சுலேருந்து எட்டு நிமிஷத்துக்கு கிட்ட மாதிரி நல்லா வறுத்து எடுத்தீங்கன்னா தோல் சுருங்க இந்த மாதிரி நல்லா நிறம் மாதிரி வந்திருக்கும். இந்த அளவுக்கு நல்லா வறுத்து எடுத்துட்டு இது ஒரு பிளேட்டில் மாற்றி ஆற வச்சு எடுத்துக்கலாங்க. நல்லா பச்சை மணம் மாறுற அளவுக்கு வறுத்து எடுத்துக்கோங்க. அந்த வெண்டை வெண்டைக்காயோட பச்சை மணம் இருக்கக்கூடாது. அந்த அளவுக்கு நல்லா வறுத்தெடுத்ததுக்கப்புறமா ஒரு பிளேட்டில் மாற்றி எடுத்து வச்சுட்டு அதே பேனில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாங்க. நீங்கள் ஏற்கனவே வெண்டைக்காய் வறுக்கிறதுக்கு சேர்த்துன எண்ணெய் இருந்தால் அதிலே செஞ்சுக்கோங்க. இல்லைனா மட்டும் கொஞ்சம் எண்ணெய் சேர்த்துட்டு அதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு வரமல்லி, நான் காமிச்சிருக்க மாதிரி ஒரு பத்தே பத்து வெந்தயம், வெந்தயம் அதிகமாக சேர்த்துற வேண்டாம், ஒரு பத்து வெந்தயம் மட்டும் சேர்த்துட்டு அரை ஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துக்கலாங்க. இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு இதெல்லாம் நல்லா செவந்து வறுப்பட்ட மணம் வரணும். அந்த அளவுக்கு நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். லோ ஃப்ளேமில் வச்சு வறுத்து எடுத்துக்கலாங்க, கருகிடக்கூடாது. லைட்டாக செவந்து வறுப்பட்ட மணம் வர டைமில் இது கூட ரெண்டு பல்லு பூண்டு, நல்ல பெரிய பல்லு பூண்டு ரெண்டு பல்லு பூண்டு சேர்த்துருக்கிறேன். சின்ன பல் பூண்டு சேர்த்துற ஒரு நாலு பல் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு கூட காரத்துக்காக ரெண்டு வரமிளகாய் சேர்த்துருக்குறேங்க. இந்த மிளகாய் நல்லா காரங்க ரெண்டு சேர்த்துருக்குறேன். உங்கள் மிளகாய் காரத்துக்கு தகுந்த அளவுக்கு நீங்கள் சேர்த்துக்கோங்க. இந்த பச்சடி கொஞ்சம் காரம் தூக்குதலாக இருந்தால் நல்லா சுவையாக இருக்கும். இந்த மிளகாய் பூண்டெல்லாம் நல்லா வறுப்பட்டு வந்துடணும். அந்த அளவுக்கு வறுப்பட்டு வந்ததுக்கப்புறமா நல்லா ஒரு கைப்பிடி அளவுக்கு கருவேப்பிலை சேர்த்துட்டு இதையும் ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கிட்ட நல்லா மொறு மொறுன்னு வறுத்து எடுத்துக்கலாம். இந்த மாதிரி நல்லா மொறு மொறுன்னு வறுப்பட்டதுக்கப்புறமா கடைசியாக இது கூட சின்ன கொட்டைப்பாக்கு அளவுக்கு புளி, ரொம்ப அதிகமாக வேண்டாம். நீங்கள் எந்த அளவுக்கு வெண்டைக்காய் எடுக்கிறீங்களோ அதுக்கு தகுந்த அளவுக்கு புளி சேருங்க. ஒரு சின்ன கொட்டைப்பாக்கு அளவுக்கு புளி சேர்த்துட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா பெரட்டி எடுத்துட்டு ஃப்ளேம் ஆஃப் பண்ணி இதையும் சூடு இல்லாமல் நல்லா ஆற வச்சு எடுத்துக்கலாங்க. இதெல்லாம் நல்லா சூடு இல்லாமல் ஆறுனதுக்கப்புறமா நம்ம லாஸ்ட்டாக வறுத்த செலவு பொருளை மட்டும் மிக்சர் ஜாரில் சேர்த்துட்டு பல்ஸ் மோடில் ரெண்டு டைம் கொரகொரன்னு அரைச்சி எடுத்துக்கணும். இந்தாங்க பல்ஸ் மோடில் அடித்து எடுத்திருக்கேன். இந்த அளவு கொரகொரப்பாக அரைச்சி எடுத்ததுக்கப்புறமா நம்ம வறுத்து தோல் நீக்கி எடுத்து வச்சுருந்த வேர்க்கடலை சேர்த்துட்டு இதையும் பல்ஸ் மோடில் ஒரே ஒரு டைம் அடித்து எடுத்துக்கணும். அந்த வேர்க்கடலை அங்கங்கே தட்டுப்படணும். இந்த அளவுக்கு நல்லா தட்டுப்படுற அளவுக்கு ஒரே ஒரு டைம் மட்டும் பல்ஸ் மோடில் அடிச்சிடுங்க போதும். அடிச்செடுத்ததுக்கப்புறமா கடைசியாக இது கூட நம்ம வதக்கி வச்சுருந்த வெண்டைக்காயை சேர்த்துக்கலாங்க.
வேர்க்கடலையில் ரொம்ப அரைச்சிட்டோம்னா எண்ணெய் விட்டுருங்க. அதனால் லைட்டாக பல்ஸ் மோடில் மட்டும் ஒரு டைம் கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துகிட்டு நம்ம வதக்கி வச்சுருந்த வெண்டைக்காய் இதில் சேர்த்துட்டு இந்த பச்சடிக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாங்க. தண்ணி எதுவும் சேர்க்கக்கூடாது. இதுக்கு ஒரு மூடி போட்டு பல்ஸ் மோடில் மட்டும் ரெண்டுலேருந்து மூணு டைம் அடிச்செடுத்தோம்னா போதும். சூப்பரான சுவையான ஆந்திரா ஸ்டைல் வெண்டைக்காய் பச்சடி ரெடி ஆயிரும். இதுக்கு ஒரு தாளிப்பு சேர்த்துக்கலாம். தாளிப்பு கரண்டி வச்சுட்டு அதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கிறாங்க. நீங்கள் நல்லெண்ணெயோ இல்லை வேறு உங்களுக்கு விருப்பப்பட்ட எந்த எண்ணெய் வேணால் சேர்த்துக்கலாம். எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறமா அதில் ஒரு கால் டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடுகு, கடுகு பொரிஞ்சு வரும்போது ஒரு கால் டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உருட்டு உளுந்து சேர்த்துக்கிறேங்க. கூடவே ஒரே ஒரு பிஞ்ச் அளவுக்கு, ஒரு பிஞ்ச்லேருந்து ரெண்டு பிஞ்ச் அளவுக்கு பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். ஒரு வரமிளகாய் ரெண்டாக கிள்ளி சேர்த்துட்டு கூட ஒரு கொத்து அளவுக்கு கருவேப்பிலை சேர்த்துக்கிறாங்க. கடைசியாக இது கூட ஒரே ஒரு பல்லு பூண்டு எடுத்து ஒன்றுக்கு ரெண்டாக தட்டி அதையும் இது கூட சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு ஃப்ளேம் லோவில் வச்சு ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷத்துக்கிட்ட அந்த பூண்டோட பச்சை மணம் மாதிரி நல்லா மொறு மொறுன்னு வரவுக்கு நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். இந்த மாதிரி தாளிப்பில் பூண்டு சேர்த்து வதக்கி சேர்க்கும் போது அந்த வெண்டைக்காய் பச்சடி நல்லா சுவையாக இருக்குங்க. இப்போ இந்த பூண்டு நல்லா செவந்து வறுப்பட்டு வந்துருச்சு. ஃப்ளேம் ஆஃப் பண்ணிட்டு இந்த தாளிப்பை நம்ம அந்த பச்சடியோடு சேர்த்துடலாம். அவ்வளோதாங்க. இந்த தாளிப்பு சேர்த்துட்டோம்னா அருமையான வெண்டைக்காய் பச்சடி ரெடி. இது கொஞ்சம் கூட கொலகலப்பெல்லாம் இருக்காதுங்க. வெண்டைக்காய் நம்ம நல்லா பதமாக வறுத்து எடுத்தோம்னா கொஞ்சம் கூட கொலகலனே இருக்காது. வெள்ளை சாதத்தோட நெய்யோ நல்லெண்ணெயோ விட்டு சாப்பிட்டிங்கன்னா அட்டகாசமாக இருக்குங்க. ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் இந்த சுவையான வெண்டைக்காய் பச்சடி ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் கமெண்ட்ஸ்களை சொல்லுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.